உத்தரப்பிரதேசத்தின் கான்பூர் நகரத்தில் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து வரும் பாதுகாப்பு காவலர் திடீரென கோடிக்கணக்கான வரி நோட்டீஸ் பெற்றதால் அதிர்ச்சியில் உள்ளார். எங்கே என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். ஓம்ஜி சுக்லா என்ற அந்த செக்யூரிட்டி கார்டு ஒரு பயிற்சி மையத்தில் வேலை பார்த்து மாதம் வெறும் 10,000 சம்பளம் தான் சம்பாதித்து வந்தார். ஆனால் கடந்த வாரம் மத்திய ஜிஎஸ்டி துறையிடமிருந்து அவருக்கு வந்த கடிதத்தில் அவர் 3.14 கோடி வரி செலுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அந்த நோட்டீஸில் ஓம்ஜி சுக்லா 17.47 கோடி மதிப்புள்ள ஆடை வணிக நிறுவனத்தின் உரிமையாளராக பதிவு செய்யப்பட்டுள்ளார் என தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை கண்டதும் அவர் மற்றும் அவரது குடும்பம் முழுவதுமாக அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர். ஓம்ஜி சுக்லா கூறுகையில், என்னுடைய ஆதார் மற்றும் பான் அட்டைகளை யாரோ தவறாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். என் பெயரில் போலியான நிறுவனம் தொடங்கி வரி ஏய்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். நான் ஒரு சாதாரண செக்யூரிட்டி கார்டு தான். எனக்கு எந்த வியாபாரம் கூட இல்லை என கூறியுள்ளார். முதல் முதலில் ஒரு பக்க நோட்டீஸ் வந்தபோது அண்டை வீட்டார் இதை போலியான காகிதம் என்று நினைத்து விட்டனர். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் 21ஆம் தேதியன்று தபால் மூலம் வந்த 32 பக்க விரிவான நோட்டீஸ் தான் அவரை உண்மையிலேயே பதற வைத்தது. அதில் அவரது பெயர், முகவரி, பான் எண் அனைத்தும் துல்லியமாக இருந்ததால் இது அடையாள மோசடி என்பதை அவர் உறுதியாக நம்புகிறார். இப்போது ஓம்ஜி சுக்லா இந்த மோசடியை உடனடியாக விசாரித்து குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்றும், இதுபோன்ற அடையாள திருட்டு சம்பவங்கள் மற்றவர்களுக்கு நடக்காமல் தடுக்க அரசு வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த சம்பவம் ஒரு சாதாரண மனிதனின் வாழ்க்கை எப்படி நொடிகளில் புரண்டு போகலாம் என்பதையும், அடையாள ஆவணங்களை பாதுகாப்பது எவ்வளவு முக்கியம் என்பதையும் எச்சரிக்கிறது.